D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
தென்னிந்தியாவின் புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் சார்பாக கடந்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக சென்னையில் புத்தக கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி கடந்த இருபத்தி ஏழாம் தேதியன்று சென்னை நந்தனம் ஓஎம்சி மைதானத்தில் தொடங்கியுள்ளது. சுமார் பதினெட்டு நாட்களுக்கு நடைபெறும் புத்தக கண்காட்சியை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், சென்னை மேயர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் வெளியீட்டாளர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட புத்தக கண்காட்சி கடந்த பல ஆண்டுகளில் நாட்டின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் பிரபலமான புத்தக கண்காட்சியில் ஒன்றாக இடம்பெற்றுள்ளது. இந்த ஆண்டு பதிப்பில் தொள்ளாயிரம் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு பல்வேறு மொழிகள் மற்றும் பல்வேறு மொழிகள் மற்றும் வகைகளில் புத்தகங்களின் தொகுப்பு வைக்கப்பட்டுள்ளது. கண்காட்சியில் கிடைக்கும் அனைத்து புத்தகங்களுக்கும் பத்து சதவிகித ஒரே மாதிரியான தள்ளுபடியை அறிவித்துள்ளனர். மாணவர்களுக்கு இடையே வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க கூடுதலாக பள்ளி மற்றும் கல்லூரி நூலகங்களுக்கு சிறப்பு தள்ளுபடிகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் சேவைகள் கழகம் உள்பட பத்து அரசு துறைகள் கண்காட்சியில் ஸ்டால்களை அமைத்துள்ளன. அதே நேரம் இந்த கண்காட்சியில் ஏராளமான புத்தகங்கள் ஒரே இடத்தில் கிடைப்பதால் புத்தக பிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இந்த புத்தக கண்காட்சி மிகவும் பயனுள்ளதாகவே அமைகின்றது. வருகின்ற ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சி வார நாட்களில் பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும், விடுமுறை நாட்களில் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பார்வையாளர்களுக்காக திறந்திருக்கும். மேலும் இங்கு பள்ளி மாணவர்களுக்கான ஓவியம் மற்றும் பேச்சு போட்டிகள் உட்பட பல்வேறு விதமான மாணவர்களை ஈர்க்கக்கூடிய பல நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மாணவர்களின் படைப்பாற்றல் மற்றும் விமர்சன சிந்தனையை வளர்ப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இலக்கியம் மற்றும் பதிப்பகத்தில் சிறந்த பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் அமைப்பாளர்கள் தகுதியான ஆறு நபர்களுக்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தங்க விருதுகளையும் பத்து பாப்பசி விருதுகளையும் நிறைவு விழாவில் துணை முதல்வர் வழங்க உள்ளார். பொதுமக்களின் வசதிக்காக சுமார் பதினைந்தாயிரம் கார்கள் மற்றும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் நிறுத்தக்கூடிய அளவிற்கான பார்க்கிங் வசதியும் செய்யப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.